Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் கூட்டு செய்யலாம். அதுக்கு வந்து இப்போ துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். அதெல்லாம் இதில் போட்டுக்கோங்க. கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கிட்டோம்னா கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிரும். ரெண்டு விசில் வந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இறக்குனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து நம்ம தேங்காய் போடணும். தாளித்து வச்சுருக்கேன். கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து அதில் போட்டுடலாம். கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் கூட்டு ரெடி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.